வணக்கம். கார்த்திகை மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே எங்கே பார்த்தாலும் கோவிலில் பூஜைகள், விழாக்கள், விசேஷங்கள், ஆராதனைகள் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நடந்துட்டுருக்கும். ஒரு பக்கம் கார்த்திகை சோமவாரம்னு சொல்லப்படுகிற திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு சிவலிங்க திருமேனிக்கு சங்காபிஷேகம் நடைபெறும். சங்கு அப்படிங்கிறது பெருமாள் கையில் இருக்கிற விஷயம். அப்பேற்பட்ட ஒரு சங்காபிஷேகம்ங்கிறது சிவன் கோவிலில் நடந்துட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருவிழாங்கிறது தமிழகம் முழுவதும் எல்லா கோவில்கள்லையும் நடக்கும். அதை விடுங்க, கோவிலை தாண்டி எல்லா வீடுகள்லையும் அந்த தீப திருவிழா நடக்கும். நமக்கு கார்த்திகை தீப ஒளியை வந்து நம்ம வீட்டில் தீபங்கள் ஏற்றி பட்சணங்கள்லாம் செய்து நம்ம குழந்தைகளோடு சேர்ந்து அந்த கொண்டாடுகிற அந்த விழா வைபவம் இருக்குல்ல. ஊர் லைட்டு எத்தனை நீங்கள் 1000 வாட்ஸ் பல்பு லைட்டெல்லாம் போட்டாலும் அதனுடைய அழகுக்கு அதனுடைய அந்த வைப்ரேஷனுக்கு ஈடே கிடையாது. அப்படிப்பட்ட திருக்கார்த்திகை. அதே போல் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி எந்த கிழமையிலையா இருந்தாலும் நீங்க அம்பாளை தரிசனம் செய்யறதுங்கிறது நமக்கு மிகப்பெரிய சக்தியை, அளப்பரிய அருளை நமக்கு தந்தருளுங்கிறது உறுதியான விஷயம். இதே சமயத்துல தான் Ayyappan கோவிலுக்கு விரதம் இருந்து மேற்கொள்கிற பக்தர்கள், நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னென்ன Swamy Saranam அப்படின்னு என் நண்பர்கிட்ட சொல்லுவேன். Swamy Saranam, மாலை போட்டாச்சா? மாலை போட்டாச்சு சாமி. என்ன அப்புறம் யார் யார் போகிறேன்? நான் போகிறேன், அவங்க எல்லாருமே விரதம் இருக்கும் அப்படின்னு. தப்பாக சொல்கிறீங்கண்ணே அப்படின்னுவேன். ஏன்னா Ayyappan கோவிலுக்கு ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் மாலை போட்டிருந்தாலும் கூட, ஆனால் Ayyappan கோவிலுக்கு ரமேஷோட குடும்பமே விரதம் இருக்கும். அதுதான் இந்த விரதத்தினுடைய முக்கியமான விஷயமே. நீங்கள் அந்த ஆண் விழா கோயிலுக்கு போகிறாரு, Sabarimalai க்கு பையனோட போகிறாரு அப்படின்ட்டுலாம் சொன்னாலும் அந்த குடும்பமே அந்த விரதத்துக்குள்ளார ஐக்கியமாகி இருக்கிற ஒரு விஷயத்தை நாம் பார்க்க முடியும். அது மாதிரியான எந்த ஒரு விரதத்திலையும் அப்படி இருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும், பெண்களுக்கான விரதங்கள்னு இருக்கும், ஆண்களுக்கான விரதங்கள் அப்படின்ட்டுலாம் கூட இருக்கும். ஆனால் ஒரு ஆண் மலை ஏறி ஐயன் Ayyappan ஐ மணிகண்ட சுவாமியை தரிசனம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டாக்க, ஒருத்தர் மாலையை கழுத்துல மாட்டிக்கிட்டாரு, காவி வேஷ்டியை கட்டிக்கிட்டாரு, கருப்பு வேஷ்டியை கட்டிக்கிட்டாரு, Swamy Saranam சுவாமி சரணம்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்க அந்த குடும்பமே விரதம் இருக்கும். அந்த குடும்பத்துல எப்போதும் ஒரு சுத்தம், சுகாதாரம், சுபிட்சம் அப்படின்னு இருக்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். ஒருத்தர் அந்த வீட்டில் யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக தான் இந்த கார்த்திகை மார்கழி மாதங்களை நான் பார்க்கிறேன். இந்த பொதுவாக இந்த மாதிரியான விரதங்கள் எல்லாமே நம்மளை புதுப்பித்துக் கொள்வதற்காகவும் நம்மளை நாமே தெளிவு பெறுவதற்காகவும் தான்னு நான் நம்புகிறேன், முழுசாக நம்புகிறேன். நான் பசியோடு இருக்கும்போது தான் பசியினோட அருமை நமக்கு தெரியும். ஃபுல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து ஒருத்தர் 4 இட்லி வேணுங்கன்னு யாராவது நம்மள்கிட்ட கேட்டாங்கனாக்க பசியோட அருமை நமக்கு தெரியாது. ஆனால் காலையில் 1 மணிக்கு 8 மணிக்கு நீங்கள் சாப்பிடாம வேலைக்கும் போயிட்டு 1 மணிக்கு சாப்பிடாம மீட்டிங் அப்படி இப்படின்னு அவஸ்தையில் மாட்டிக்கிட்டு 2:15 மணிக்கு கபகபன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலை தேடி அலையும் போது தான் பசியோட அருமை நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை விரதம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு நல்லாவே உணர்த்துது. தவிர இந்த விரத காலத்தில் மலை ஏறி போகும்போது எங்கே உணவு கிடைக்கும், எங்கே உணவு கிடைக்காதுன்னு நமக்கு தெரியாது. அதற்காகத்தான் இந்த விரத முறைகளை கொண்டு வந்தாங்க. தவிர ஃபுல் கட்டு சாப்பிட்டுட்டு நம்மளால் நடக்க முடியாது, நம்மளால் மலை ஏற முடியாது. ஒரு அயற்சியும் ஒரு தூக்கமும் தான் வரும், ஒரு சோம்பல் தனம் தான் வரும். அப்படி சோம்பல் தனம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் விரத முறைகளை வந்து இங்கே கொண்டு வந்தாங்க. அதுவும் சாத்வீகமான உணவுகள், சாத்வீகமான காய்கறிகள் அப்படின்ட்டுலாம் எடுத்து வச்சாங்க. ஐயன் Ayyappan ஐ தரிசிப்பதற்கு ஒருத்தர் வீட்டில் மாலை போட்டிருக்காருன்னா அவர் மட்டும் இல்லைங்க, அந்த குடும்பமே விரதம் இருக்கு அப்படிங்கிறத தான் நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. ஐயன் Ayyappan இந்த கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம். மனமுருகி மணிகண்ட சுவாமியை யார் ஒருத்தங்க வேண்டிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் சுபிட்சம் ஐஸ்வர்யம் நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறது. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி கலங்கி தவித்து Irumudi கட்டி மலையேறி விரதம் மேற்கொண்டு மலையேறி தரிசனம் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு குழந்தையாகவே அங்கே Ayyappan வந்து பிறப்பான் அப்படிங்கிறதும் நம்பிக்கையான விஷயம். இது இன்னைக்கு நேற்று இல்லை, ஆண்டாண்டு காலமாக இருக்கிற விஷயம். வீட்டில் ஒரு குழந்தை செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க, வீட்டில் சகல ஐஸ்வர்ய செல்வங்களும் சந்தானங்களும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஐயன் ஐயப்ப சுவாமியை மனமுருகி வேண்டிக்கங்க. எங்கள் வீட்டில் Ayyappan கோயிலுக்கு யாருமே விரதம் இருக்கலையே, நான் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்யணும். நீங்கள் தினமும் கார்த்திகை மாதத்தில் தொடங்கி நீங்கள் டெய்லி ஒரு 11 முறை Swamiye Saranam Ayyappa அப்படின்னு 11 முறை சொல்லிட்டு வாங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு. அதே போல் வாரத்தில் ஒரு தடவையாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற Ayyappan கோவிலோ Ayyappan சந்நிதியோ இருந்துச்சுன்னா அங்கே போய் Ayyappan உக்கு ஏதேனும் ஒரு பூவை சமர்ப்பித்து அங்கே வேண்டிட்டு வாங்க. அங்கே ஏதாவது பூஜை நடக்கும், கன்னி பூஜை நடக்கும், இல்லை ஐயப்ப பஜனை நடக்கும். அந்த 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 பூஜைக்கு உங்களால் முடிஞ்ச அரிசியோ காய்கறியோ ஏதோ ஒன்று பண்ணுங்க. அட்லீஸ்ட் அந்த இடத்த, பஜனை நடக்கிற இடத்த சுத்தம் பண்ணுகிற பணியையாவது செய்வீங்க. அப்படி செய்கிறதுல நீங்கள் இருந்தீங்கனாக்க கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு அருளுவார் ஐயன் ஐயப்ப சுவாமி. வணக்கம்.